வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உளவு பார்க்கும் ரஷ்யா, பிரெஞ்சு எல்லையில் ரஷ்ய நீர்மூழ்கி. பிரான்சில் மனநல பாதுகாப்புக்காக குழந்தைகளுக்கு ஸ்கிரீன் தடை. சுவிஸில் உளவு ஆபத்து அதிகரிப்பு. இங்கிலாந்தில் மன்னர் பரம்பரை ரயில் சேவை நிறுத்தம். ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடர்ந்தால் இந்தியாவுக்கு ஐநூறு சதவீதம் வரி விதிக்க அமெரிக்கா திட்டம். உக்ரைனுக்கு சில ஆயுதங்களின் விநியோகம் நிறுத்தம், அமெரிக்கா அறிவிப்பு. ரஷ்யாவின் துணிச்சலை அதிகரிக்கும் அச்சத்தில் உக்ரைன். இனி விரிவான செய்திகள். உளவு பார்க்கும் ரஷ்யா, பிரெஞ்சு எல்லையில் ரஷ்ய நீர்மூழ்கி. ஆங்கில கால்வாயில் ரஷ்ய கப்பல்கள் வேவு பார்ப்பதாக தெரிவிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவின் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை பிரெஞ்சு படகு ஒன்று நேருக்கு நேர் சந்தித்துக் கொண்ட சம்பவம் சனிக்கிழமை பதிவாகியுள்ளது. ஆங்கில கால்வாயில் எந்த நாட்டு கப்பல்களும் செல்ல அனுமதி உள்ளது. ரஷ்யாவின் கப்பல்கள் ஆங்கில கால்வாயை சுற்றி வருகின்றன. அவை பயணிகள் கப்பலோ சரக்கு கப்பலோ இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் ஜூன் இருபத்தொன்பது சனிக்கிழமை அன்று பிரான்சின் கடற்பிராந்திய எல்லைக்கு அருகே ரஷ்ய கப்பல் ஒன்றை எதிர்கொண்டதாக பிரெஞ்சு மீன்பிடி படகு ஒன்று தெரிவித்துள்ளது. சில புகைப்படங்களையும் பகிர்ந்து கொண்டனர். குறித்த ரஷ்ய கப்பல் ஒரு நீர்மூழ்கி எனவும் திடீரென கப்பல் மேலெழுந்து அதிர்ச்சி அளித்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சில் மனநல பாதுகாப்புக்காக குழந்தைகளுக்கு ஸ்கிரீன் தடை. பிரான்சில் இன்று முதல் மூன்று வயதுக்கு கீழ்ப்பட்ட குழந்தைகளுக்கு ஸ்கிரீன் பார்த்தல் குழந்தைகள் பராமரிப்பு மையங்களில் தடை செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சர் கதரின் வாட்ரின் இந்த உத்தரவை கையெழுத்திட்டுள்ளார். சிறிய வயதில் திரைகளை பார்ப்பது மூளையின் வளர்ச்சி, தூக்கம், பார்வை மற்றும் மனநலத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் முந்தைய பரிந்துரைகளை மாற்றி இது ஒரு கட்டாய தடையாக அமுலுக்கு வருகிறது. இது முதல் கட்ட நடவடிக்கையாகும். அமைச்சரின் நோக்கம் வீட்டுக்குள்ளும் இந்த தடை விரிவடைய வேண்டும் என்பதாகும். ஆனால் அதற்கு புதிய சட்டம் தேவைப்படும். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோனும் சிறுவர்களுக்கான டிஜிட்டல் பாதுகாப்பை வலியுறுத்தி சமூக ஊடகங்களுக்கு பதினைந்து வயதுக்கு கீழ் தடை செய்யும் சட்டங்களை விரும்புகிறார். இது பெற்றோர்களுக்கும் சமுதாயத்திற்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முக்கிய முயற்சி என அரசு கருதுகிறது. சுவிஸில் உளவு ஆபத்து அதிகரிப்பு. சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு நிலைமை ஆண்டுதோறும் மோசமடைந்து வருகிறது. ஒரு புறம் அமெரிக்காவும் மறுபுறம் ரஷ்யா மற்றும் சீனாவும் கொண்டுள்ள உலகளாவிய மோதல் தாக்கத்தை ஏற்படுத்தி வருகிறது. இதனால் சுவிஸில் உளவு ஆபத்து அதிகமாக உள்ளது. பயங்கரவாதத்தின் அதிகரித்த அபாயமும் உள்ளது. இளைஞர்களின் இணைய வழி தீவிரமயமாக்கல் குறித்து பெடரல் புலனாய்வு சேவை கவலை கொண்டுள்ளது. புதன்கிழமை வெளியிடப்பட்ட தனது சுவிட்சர்லாந்து பாதுகாப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூழ்நிலை அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளது. உலகளவில் எஃப்ஐஎஸ் அமெரிக்காவிற்கும் சீனாவிற்கும் இடையிலான போட்டியில் உள்ள ஆபத்துகளை காண்கிறது. இது வரும் ஆண்டுகளில் பாதுகாப்பு கொள்கையை தீர்மானிக்கும். ரஷ்யா, சீனா, வடகொரியா மற்றும் ஈரான் ஆகியவை மிகவும் நெருக்கமாக இணைந்து செயல்படுகின்றன, சர்வதேச ஒழுங்கை மாற்ற விரும்புகின்றன என்று புலனாய்வுத்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் உக்ரைன் போர் தொடர்ந்தது. அதே நேரத்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் அதிகரித்தது. இவை அனைத்தும் சுவிட்சர்லாந்தின் மீதான அழுத்தத்தை அதிகரித்து வருகின்றன. ஒரு தொழில்நுட்ப மையமாகவும் சர்வதேச அமைப்புகளின் புரவலன் நாடாகவும் உளவு பார்க்கும் அச்சுறுத்தல் அதிகரித்து வருகிறது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இங்கிலாந்தில் மன்னர் பரம்பரை ரயில் சேவை நிறுத்தம். இங்கிலாந்தில் சுமார் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக ரயில் சேவை இயங்கி வரும் நிலையில் அதனை முடிவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஒன்பது முதல் அந்த நாட்டை ஆட்சி செய்யும் மன்னர் பரம்பரையினர் மட்டும் பயன்படுத்தும் வகையில் சிறப்பு ராஜ ரயில் சேவை இயக்கப்பட்டது. அப்போதைய ராணி விக்டோரியா வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணத்திற்காக ஆடம்பர வசதிகளை கொண்ட சிறப்பு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்கியது. இந்த ரயில் சேவையை தற்போது தொடர்வதற்கு அதிக செலவு பிடிப்பதாலும் பழைய தொழில்நுட்பங்களை கைவிட்டு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்த விரும்புவதாலும் மன்னர் சார்ல்ஸ் இந்த ரயில் சேவையை நிறுத்துவதற்கு ஒப்புதல் கொடுத்தார். பக்கிங்காம் அரண்மனை முடிவின் பேரில் இந்த ரயில் தனது சேவையை சுமார் நூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு நிறுத்தியுள்ளது. முன்னதாக இந்த ரயிலை மன்னர் சார்ல்ஸ் நேரில் சென்று பார்வையிட்ட காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றன. ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடர்ந்தால் இந்தியாவுக்கு ஐநூறு சதவீதம் வரி விதிக்க அமெரிக்கா திட்டம். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து வரி விதிப்பு விவகாரத்தில் கடும் கெடுபிடிகளை காட்டி வருகிறார். இந்தியா உள்பட பல்வேறு நாடுகள் மீதும் பரஸ்பர வரியை விதித்தார். தற்போது அந்த வரி விதிப்பை ட்ரம்ப் நிறுத்தி வைத்துள்ளார். இந்த நிலையில் ரஷ்யாவுடன் வர்த்தகத்தை தொடரும் நாடுகளுக்கு ஐநூறு சதவிகிதம் வரி விதிக்கும் புதிய மசோதா அமெரிக்காவில் முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த மசோதா அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் ஆதரவுடன் அமெரிக்க நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளதாக குடியரசுக் கட்சி எம்பி லின்சே கிரகாம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவை பொருளாதார ரீதியில் தாக்கும் விதமாக அமெரிக்கா இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த மசோதா ஆகஸ்ட் மாதத்தில் அறிமுகப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மசோதா ஒருவேளை நிறைவேறினால் தள்ளுபடி விலையில் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெயை அதிகளவில் வாங்கக்கூடிய இந்தியா மற்றும் சீனா ஆகிய இரு நாடுகளும் அதிகளவில் பாதிக்கப்படும் என சொல்லப்படுகிறது. அதாவது இந்தியா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அமெரிக்கா ஐநூறு சதவீதம் அளவுக்கு வரி விதிக்கக்கூடும். இந்தியாவும் சீனாவும் எழுபது சதவிகிதம் அளவுக்கு கச்சா எண்ணெய் கொள்முதலை ரஷ்யாவிடமிருந்தே மேற்கொள்கிறது.
உக்ரைனுக்கு சில ஆயுதங்களின் விநியோகம் நிறுத்தம், அமெரிக்கா அறிவிப்பு. உக்ரைனுக்கு சில ஆயுதங்கள் விநியோகிப்பதை நிறுத்தி வைப்பதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. முந்தைய ஜோ பைடன் ஆட்சி காலத்தில் உக்ரைனுக்கு இந்த ஆயுதங்களை அளிப்பதாக உறுதி அளிக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அமெரிக்காவின் இந்த ஆயுதங்களின் கையிருப்பு வெகுவாக குறைந்து போவதை தவிர்ப்பதற்காக தற்போது இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் அண்ணா கலி கூறியதாவது: உக்ரைனுக்கு அளிப்பதாக உறுதி அளிக்கப்பட்டு இன்னும் அனுப்பப்படாமல் இருக்கும் சில ஆயுதங்களின் விநியோகத்தை நிறுத்தி வைக்க அரசு முடிவு செய்துள்ளது. பிற நாடுகளுக்கான இராணுவ உதவிகள் குறித்து பாதுகாப்புத்துறை அமைச்சகம் மறு ஆய்வு மேற்கொண்டது. அந்த ஆய்வில் உக்ரைனுக்கு அளிப்பதாக இருந்த சில ஆயுதங்களின் இருப்பு அமெரிக்காவிடம் மிகவும் குறைவாக இருப்பதாக தெரிய வந்தது. இதனை அடுத்து அமெரிக்காவின் நலன்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என்றார் அவர். உக்ரைன் மீது ட்ரோன் மற்றும் ஏவுகணை வீச்சை ரஷ்யா தீவிரப்படுத்தி வரும் நிலையில் அமெரிக்கா தற்போது நிறுத்தி வைத்துள்ள ஆயுதங்களில் வான் பாதுகாப்பு ஏவுகணைகளும் அடங்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் துணிச்சலை அதிகரிக்கும் அச்சத்தில் உக்ரைன். தங்களுக்கு சில ஆயுதங்களின் விநியோகத்தை அமெரிக்கா நிறுத்தி வைப்பது ரஷ்யாவின் துணிச்சலை மேலும் அதிகரிக்கும் என்று உக்ரைன் விமர்சித்துள்ளது. இதுகுறித்து அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், ரஷ்யாவுக்கு எதிரான போரில் உக்ரைனின் வலிமையை குலைக்கும் வகையில் ஆயுத விநியோகத்தை நிறுத்தி வைப்பது ஆக்கிரமிப்பாளரான ரஷ்யாவுக்கு இன்னும் கூடுதல் துணிச்சலை தரும். அமைதியை நாடுவதற்கு பதிலாக போரையும் பயங்கரவாதத்தையும் தொடர்வதற்கு இத்தகைய முடிவு ரஷ்யாவை ஊக்குவிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.